வணக்கம். ஜாமீனில் வெளியே வந்துள்ள செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்க கூடாது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை அமைச்சராக்க பரிந்துரை செய்தாலும் அதனை ஏற்கக்கூடாது என்று தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு பரபரப்பான கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தை எழுதியவர் யார் என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு கைது செய்தது. பின்பு செந்தில் பாலாஜி சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் 471 நாட்களுக்கு பிறகு டெல்லி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதையடுத்து சென்னை புழல் சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி விடுதலையானார். இதற்கிடையே தான் புதிய தகவல் ஒன்று தற்போது பரவி வருகிறது. அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் போது செந்தில் பாலாஜியும் மீண்டும் அமைச்சராக்கப்படுவார். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறை வழங்கப்படலாம் என்ற தகவல் பரவி வருகிறது. இது பற்றி இன்னும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியாக எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் செந்தில் பாலாஜி மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அதிக பாசம் உள்ளதாகவும் இதனால் அவர் விரைவில் மீண்டும் அமைச்சராக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இத்தகைய சூழலில்தான் செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்க எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இது தொடர்பாக ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு பரபரப்பான கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இந்தியன் இன்டர் சர்வீசஸ் முன்னாள் ராணுவத்தினர் நல கூட்டமைப்பு சார்பில் ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இந்த கடிதம் என்பது மொத்தம் 9 பக்கங்களை கொண்டுள்ளது. அந்த கடிதத்தில் உள்ள முக்கிய வரிகள் என்னவென்றால், முதல்வர் பரிந்துரையில் ஒருவரை ஆளுநர் அமைச்சராக்க வேண்டும் என கூறப்பட்டாலும் கூட செந்தில் பாலாஜி போன்ற தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கிய ஒருவரை அமைச்சராக்குவது என்பது அரசியலமைப்பு மீதான மரியாதையை கெடுத்துவிடும். மேலும் நிதி சார்ந்த ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட ஒருவர் அமைச்சர் அலுவலகத்தில் இருப்பதற்கான தகுதியை இழந்தவராக கருத வேண்டும். இதனால் செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரிந்துரை செய்தாலும் கூட அதனை நிராகரிக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது.